சாப்பிட்டியாடா? பசிக்குதா? என்ன சாப்பிட்ற?
பானிபூரி
பானிபூரியா?
2 செட்.
என்ன பார்த்தா உனக்கு பயமா இருக்கா?
இல்லை சார், நீங்கள் எங்கள் வாத்தியாரோட நல்லவராக இருக்கீங்க சார்.
டீச்சரை கத்தியால குத்துனது தப்பு இல்லையா?
நான் டீச்சர் குத்துணும்னு நினைக்கல சார்.
பின்ன வேற யாரு?
ரிப்போர்ட் கார்டில் சைன் வாங்குறப்பெல்லாம் எங்கள் டேடி என்னை போட்டு அடிப்பார், மார்க் கம்மி ஆயிடுச்சுன்னு. அவரை குத்தலான்னு தான் நினச்சேன், மிஸ் ஆயிட்டாரு. மேக்ஸில் மார்க் கம்மி ஆயிடுச்சுன்னு எங்கள் டியூஷன் மாஸ்டர் அடிச்சுட்டே இருந்தார் சார். அவரை குத்தணும்னு நினச்சேன் சார், அவரும் எஸ்கேப் ஆயிட்டார் சார். அப்போ தான் கோவத்தில் ஹிந்தி மிஸ்ஸை குத்திட்டேன் சார்.
உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் தானே உங்க டாடி மம்மி டீச்சர்ஸ் எல்லாருமே படி படிங்கிறாங்க. அதுல என்னடா தப்பு இருக்கு? அதுக்காக கத்தி எடுத்து குத்திருவியா நீ? தப்புன்னு தெரியல உனக்கு?
அவங்க என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா சார்? சயின்ஸில் நான் 100 மார்க் எடுத்தேன் சார். சயின்ஸ் மிஸ் என்னை பிரில்லியன்ட்டுன்னு சொன்னாங்க சார். மேக்ஸில் நான் 50 மார்க் எடுத்தேன் சார். ஆனால் அந்த மாஸ்டர் என்னை முட்டாள்னு சொல்கிறாரு. தமிழில் நான் 100 மார்க் எடுக்கிறேன் சார். அதனால தமிழ் ஐயா என்னை புத்திசாலின்னு சொல்கிறாரு சார். இங்கிலீஷில் 50 மார்க் எடுத்தேன் சார். ஆனால் அந்த மிஸ்ஸு என்னை இடியட்டுன்னு சொல்கிறாங்க சார். ஒரே ஸ்கூலில் 3 சார் வந்து என்னை புத்திசாலின்னு சொல்கிறாங்க சார். 3 மிஸ்ஸு வந்து முட்டாள்னு சொல்கிறாங்க சார். அப்போ நான் யார் சார், புத்திசாலியா முட்டாளா? சயின்ஸில் நான் 100 எடுப்பேன் சார். ஏன்னா எனக்கு சயின்ஸ் நல்லா வருது. சயின்ஸில் நீங்கள் 200 எடுக்க சொன்னாலும் நான் எடுப்பேன் சார். மற்ற சப்ஜெக்ட்லலாம் 100 மார்க் எடுக்க சொன்னீங்கன்னா எப்படி சார் எடுக்கிறது? ஸ்கூலில் நிறைய கேம் இருக்குது சார். ஒரே ஸ்டூடெண்ட் எல்லா கேமும் விளையாடுவானா சார்? அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி சார் மார்க் வாங்க முடியும்?
இப்பதான் உன் பிரச்சனை என்னன்னு எனக்கே தெரியுது. ஆமா, உன் மாஸ்டரால இவ்வளவு பிரச்சனை இருக்க, ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அவரே பிரச்சனை சார்.
அவரால் உனக்கு என்னடா பிரச்சனை?
எங்கள் ஸ்கூல் பேக் இருக்குல்ல சார், அந்த வெயிட்டை தூக்கி பார்த்துருக்கீங்களா
நான் தூக்குனது இல்ல, என் பசங்க தூக்கிட்டு போவானுங்க. அதான் நான் பார்த்துருக்கிறேன். பாவமா தாண்டா இருக்கும். ஆமா, அவ்வளவு வெயிட்டாவாடா இருக்கும்?
சார்? செம வெயிட்டு சார்.
முதுகுலாம் வலிக்கும் சார். அதனால அவ்வளோ வெயிட்டை தூக்காமல் இருக்கிறதுக்கு ஹெட் மாஸ்டர் கிட்ட போய் ஒரு சூப்பர் ஐடியா சொன்னேன் சார்.
என்ன ஐடியாடா?
ஸ்கூல் ஓப்பன் பண்ணும்போது எங்களுக்கு 2 செட்டு புக்கு கொடுத்துருங்க. ஒரு செட்டு புக்கு வந்து நாங்கள் வீட்டில் வச்சுக்கிறோம், இன்னொரு செட்டு புக்கு வந்து கிளாஸில் வச்சுக்கிறோம். வெயிட் தூக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னேன் சார்.
நல்ல ஐடியா தானே, இதை ஃபாலோ பண்ணலாமே.
உங்களுக்கு தெரியுது சார் அது நல்ல ஐடியான்னு, ஆனால் அவருக்கு தெரியலையே சார்.
அட,
எனக்கே அட்வைஸ் பண்ணுறியான்னு சொல்லி 2 நாள் முட்டி போட வச்சார் சார்.
உனக்கு எந்த சாரியுமே பிடிக்காதா?
ஒரு சாரை பிடிக்கும் சார், ரமணன் சார்.
யாரா அது? ரமணனா? அவர் எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறாரு?
அவர் வாத்தியார்ல சார்.
ஆ,
டிவியில புயல் வரும் மழை பெய்யுன்னு கரெக்டாக சொல்லுவார்ல சார், அவர் தான் சார் ரமணன்.
அவர் எதுக்குடா உனக்கு பிடிக்குது?
அவர் சொல்றதுனால தான் சார் ஸ்கூல் லீவ் விடுறாங்க. ஸ்கூல் லீவ் விட்டா எங்கள் எல்லாத்துக்கும் ஜாலி சார். அதனால எல்லா பசங்களுக்கும் ரமணன் சார் ரொம்ப பிடிக்கும் சார். ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் அவர் தான் சார் கடவுள். ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, பசங்க எல்லாரும் கோயில் கட்டி பூஜை நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஃபேஸ்புக்கில் போய் பார்க்கறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்டா. எல்லா சப்ஜெக்ட்லயும் 100 மார்க் எடுன்னு சொல்றது உன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்காக. அதை ஏன்டா தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிற?
எது சார் திறமை? எங்களை மட்டும் 100 மார்க் எடு 100 மார்க் எடுன்னு அடிக்கிறாங்களே சார். இன்னைக்கு இருக்க எல்லா ஸ்டேட்டோட எஜுகேஷன் மினிஸ்டரும் எல்லா சப்ஜெக்ட்லையும் 100 மார்க் எடுத்தாங்களே சார். அது மட்டும் இல்லை சார், 100 மார்க் எடுத்து IAS IPS ஆனவங்களாம் கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க சார். 40 மார்க் 50 மார்க் எடுத்தவங்க ஃபெயில் ஆனவங்க இவங்கெல்லாம் அரசியல்வாதியாய் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க சார். எல்லா சப்ஜெக்ட்லையும் 100 மார்க் எடுக்கிறோன்னா புத்திசாலிங்கிற சிஸ்டத்தை தூக்கி போட்டு உடைக்க சொல்லுங்க சார். இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இப்படியே இருந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் ரொம்ப ரிஸ்க்கு சார்.